ஐயோ, எல்லாம் மேய்ஞ்சிட்டாங்களே, ஆக்கா ஒன்றுமே இல்லையே.
சிக்கன்லாம் தின்னுட்டாங்களே.
ஹாய் ஹலோ வணக்கம். நான் உங்கள் டெல்டா தள்ளுவண்டி கடையிலிருந்து டெல்டா சேரம் பேசுறேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் உங்களை வந்து பார்க்கறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதே சந்தோஷத்தோட இன்னைக்கு சூப்பரான வீடியோ ஒன்று பார்த்துருவோம். என்ன வீடியோன்னு பாக்குறீங்களா? பரோட்டாவும் சிக்கனையும் வச்சு Chicken Chilli Parotta செய்யறது பார்ப்போம். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். ஓகேங்க, சில்லி பரோட்டா செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் இந்த காய்கறி எல்லாம் வெட்டி எடுத்துக்குவோம். இப்போ இந்த பரோட்டாவை வந்து ஆயில போட்டு ஃப்ரை பண்றதுக்காக சின்ன சின்னதாக வெட்டிக்குவோம். இப்போ Chicken Chilli Parotta செய்யறதுக்கு அந்த சிக்கனை நல்லா ஆயில போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போறாங்க. ஓகேங்க, கட் பண்ண பரோட்டாவை ஆயில போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்குவோம். இப்போ கொஞ்ச நேரம் ஆயிலில் விட்டு கொஞ்சம் பொன்னிறமாக வர்ற அளவுக்கு வறுத்துங்க. கொஞ்சம் ஸ்டிக்கியாக தேவைப்படும். ஓகேங்க, ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே அரிச்சிட வேண்டியதான். இப்போ ஃபைனலாக எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம வந்து Chicken Chilli Parotta செய்ய போகிறோம். அதுக்கெல்லாம் வெட்டியாச்சு, பரோட்டாவெல்லாம் ஃப்ரை பண்ணி வச்சாச்சு. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு வெட்டி வச்சிருக்கிற அந்த ஆனியனை போடுவோம் கொஞ்சம். ஓகே, ஆயில் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. ஆனியன் கொஞ்சம், அப்புறம் சில்லி, குடமிளகா எல்லாத்தையும் போட்டு நல்லா வதங்குற அளவுக்கு வேக வச்சுக்குவோம். எல்லாத்தையும் நல்லா வதக்கிடுவோம் இப்போ. ஓகேங்க, எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அப்புறம் மசாலாலாம் சேர்த்துக்குவோம். இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு சேர்த்துக்குவோம். இதில் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக மிளகா போட்டு இதை நல்லா வதக்கிக்குவோம். அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வாசனை போகிற அளவுக்கு. ஓகேங்க, இந்த பேஸ்ட்லாம் வதங்கிடுச்சு. இப்போ இது கூட நம்ம சாஸ் ஐட்டம் சேர்த்துக்க போகிறோம். சோயா சாஸ் கொஞ்சம் ஃபஸ்ட்டு, சில்லி சாஸ் கொஞ்சம், இது கூட கொஞ்சம் டொமேட்டோ சாஸு, இதெல்லாமே கொஞ்சம் ஓரளவுக்கு வதக்கிடுவோம். அந்த ஒரு ஸ்மெல் வரும், பச்சை ஸ்மெல், அது போகிற அளவுக்கு லைட்டாக வதக்கிடுவோம் இதை. இது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்குவோம் லேசா. ஓகே, கொஞ்சம் கிரேவியாக வர அளவுக்கு பார்த்துக்குவோம். கொஞ்சம் செமி கிரேவியாக இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த பரோட்டாவிலையும் அந்த சிக்கன்லையும் கொஞ்சம் அப்படியே மிக்ஸ் ஆகும். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். லைட்டாக சேர்த்துக்குவோம் தண்ணி. இதில் சேர்த்துக்கிட்டு இது கூட மசாலா சேர்த்துக்க போகிறோம். இப்போ தேவையான அளவு உப்பு கொஞ்சம் சேர்த்துக்குவோம். கொஞ்சம் பிளாக் பெப்பரு, கொஞ்சம் ஜீனி சேர்த்துக்குவோம் இதில். ஓகேங்க, எல்லா மசாலாவும் போட்டாச்சு, வதங்கிருச்சு. அந்த கிரேவி செமி கிரேவி நான் கேட்ட அந்த செமி கிரேவி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து ஃப்ரை பண்ணி வச்சிருக்க பரோட்டாவையும் அந்த சிக்கனையும் இதை சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு அப்படியே டேஸ்ட் பார்க்க போகிறோம் எப்படி இருக்குன்னு. வாங்க, இது வெட்டி வச்சிருக்க சிக்கனு, அடுத்த ஃப்ரை பண்ணி வச்சிருக்க அந்த பரோட்டாவை சேர்த்துக்குவோம். வா, சூப்பராக இருக்குங்க பார்க்கறதுக்கு. உண்மையிலேங்க அது கிண்டும் போதே அந்த வாசனையே வேற லெவல்ல இருக்குது. எனக்கே சாப்பிட்டு பார்க்கணும் போல இருக்கு. ரெடியா இருக்காங்க பசங்க வேற. ஓகேங்க, ட்ரை ஆயிடுச்சு நல்லா. ஒரு நல்ல ஸ்நாக்ஸ் ஈவினிங்ல என்னோட தள்ளுவண்டி கடையில இருந்து இது ஒரு ஸ்பெஷல் ஸ்நாக்ஸா இருக்க போகுது. ஆல்ரெடி ஒருத்தர் ஸ்பூனோட ரெடியா இருக்கிறான். ஓகே, மணி, வாசனை எப்படா இருக்கு?
நல்லா தான் இருக்கு.
நல்லா இருக்கா?
சாப்பிட்டா தான் தெரியும் என்ன இருக்குன்னு.
அப்பாடா, ஒரு வழியா நான் எதிர்பார்த்த மாதிரி சில்லி பரோட்டா ரெடி பண்ணியாச்சு.
என்ன மாமா இது?
மாப்பிள பாருங்க எப்படி இருக்கு, சாப்பிடுவா டேஸ்ட் சொல்லுங்க எப்படி இருக்குன்னு.
என்னது இது?
சிக்கன் சில்லி பரோட்டாடா விளக்கண்ண சாப்பிடு. சாப்பிடுறீங்களா?
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
இருங்க பாரு, நான் முதல்ல சாப்பிட்டுறேன். இந்த கேப்சிகம், இந்த சிக்கன் கூட எடுத்து வச்சிருந்து பாருங்க, கேப்சிகம், சிக்கனு, பரோட்டா இது கூட வச்சுட்டு அடடா
பார்த்துட்டே இருக்காப்புல, கொஞ்சம் கொடுங்க.
அல்டிமேட்.
என்னைய விட்டுட்டு எல்லாரும் என்ன
வாங்க
ஐயோ மச்சான், தான் மச்சான், நீ தான் மச்சான் மிஸ்.
பண்றீங்க?
மச்சான் மச்சான் ஒரு புது டிஷ் ஒன்று ரெடி பண்ணிருக்கான்.
What is this?
Chicken chilli parotta. Taste பார்த்து சொல்லு.
அப்படின்னா
அப்படின்னா இல்லை, டேஸ்ட் பார்த்து சொல்லு எப்படி இருக்குன்னு.
வரும்போது ஸ்பூனோட வச்ச போல.
ரெடியாக இருக்கிறாரு மாப்பிள்ள.
வாசனை இழுத்ததுல.
நம்ம டிஷ் எப்படி புதுசாக கண்டுபிடிச்சிருக்கோம் நம்ம கடையில்.
நாட்டியம் மாட்டு
ஏன்னா அப்படி முறைக்கிறானே அங்கே பார்த்து சொல்கிறேன்.
இப்படி புதுசு புதுசா டிஷ் கண்டுபிடிச்சி நாட்டை வளர்த்தணும்.
இந்த வாரம் வந்து நாட்டை வளர்க்கணும். அடா மாப்பிள்ள, மாமனுக்கு கரண்டி அருமையாக இருக்கு.
சூப்பரா இருக்குமா? அருமையா இருக்கு.
Please excuse me.
நாட்டை வளர்க்குறியா இல்லையா? இந்த ஆளுகளை வளர்த்து போதும் போதும்.
இந்த ஸ்பூனை புடிங்கிட்டே இருக்காங்க, சாப்பிடுவா கூட பண்ணுறாங்க.
இந்த அடி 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 சாப்பிடு.
அல்டிமேட்டுங்க, வேற லெவலில் இருக்கு. நான் எதிர்பார்த்த மாதிரி வந்திருக்கு. கேளுங்க. ஐயோ, எல்லாம் மேய்ஞ்சிட்டாங்களே.
சிக்கன் எல்லாம் தின்னுட்டாங்களே.
ஆஹா, ஒன்றுமே இல்லையே.
எதையாவது வைடா.
ஏன் ஸ்பூன்ல வர முடியும்? பெரிய ஸ்பூனாக தான் வாங்கினா.
பெரிய ஸ்பூனாவா?
இரு வரேன்.
கரண்ட் இருக்கு, எடுத்துட்டு வரவா? நான் சைனீஸ் கரண்டி எடுத்துட்டு வாடா. பெரிய கரண்டி எடுத்துட்டு வா.
இந்தா பெரிய ஸ்பூன்.
ஆ, அதை வச்சு தின்னு மாப்பிள்ள.
நீ அள்ளி மொத்தமா அள்ளி வந்துட்டு போ. இந்த கரண்டி கொடுத்தது.
கரண்டி போதுமா மாப்பிள்ள?